ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களோட உடல் எடையை வந்துட்டு அதிகப்படுத்துறதுக்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க வந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்றது வந்துட்டு சரியாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதுக்கு பார்த்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதில் வந்துட்டு தோசை மாதிரி நம்ம செய்யலாம். ஸோ இந்த தோசையில் ஒரு தோசை சாப்பிட்டாலும் போதும், உங்கள் குழந்தைங்களுக்கு அவ்வளோ சத்து கிடைக்கும். ஸோ ப்ரோட்டீன் ரிச் வந்து இதில் நிறைய இருக்குது. அண்ட் ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். நைட்டு நீங்கள் படுக்கும் போது ஊற வச்சுட்டு காலையில் அரைச்சி புளிக்க வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். செய்யறது ரொம்ப சிம்பிள். ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் சத்துக்கள் வந்து ரொம்ப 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 அதிகம். ஸோ கண்டிப்பாக வந்து இது குழந்தை உங்கள் குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ரெசிபீஸ் வந்து செஞ்சு கொடுங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் டீ குடிக்கிற டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் வந்து கருப்பு மூக்கடலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அதுதான். ஸோ கருப்பு மூக்கடலையில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோட்டீன் புரதம் நிறைய இருக்குது. ஸோ குழந்தைங்களோட வளர்கிற குழந்தைங்களோட வளர்ச்சிக்கும் அவங்களோட போனுக்கும் அண்ட் அவங்களோட வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா இது நல்லாவே வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்துட்டு இந்த கருப்பு மூக்கடலை வந்து உங்கள் குழந்தைங்களோட உணவில் வந்து அடிக்கடி சேர்த்துக்கோங்க. ஸோ சுண்டலாகவும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை சுண்டல் சாப்பிட பிடிக்காத சுண்டல்லாம் ஒரு சில குழந்தைங்களுக்கு பிடிக்காது இல்லையா, ஸோ சுண்டல் பிடிக்காத குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு அரை டம்ளர் வந்துட்டு idli ரைஸை இட்லிக்கு யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த சாப்பாடு ரைஸ் வந்து idli ரைஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா. ஸோ idli ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் வந்து கருப்பு மூக்கடலை, அரை டம்ளர் வந்து idli ரைஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அதில் நிறைய டஸ்ட்டு வந்து இருக்கும். ஓகேங்களா. அதனால் ஒரு மூணு நாலு தடவையாச்சும் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா க்ளீன் ஆகிற அளவு பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு அது ரெண்டுத்தையும் வந்துட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ கழுவிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஒரு ஒரு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து முழுகிற அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு எட்டு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுருங்க. ஸோ நல்லா ஊறினா தான் வந்துட்டு இது நான் ஈஸியாக வந்து அரைப்பட்டு வரும். ஓகேங்களா. ஸோ ஒரு எட்டு மணி நேரம் போல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணி நேரம் போல் நல்லா ஊறி வந்தாச்சு. ஸோ இதில் வந்துட்டு ரெண்டு இல்லைன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு வந்துட்டு இஞ்சி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்துட்டு ஜீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து கண்டிப்பாக வந்துட்டு இதில் ஒன்று விடாமல் எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் தான். ஸோ ரைஸ் கூட பார்த்திங்கன்னா idli அரிசி இல்லை அப்படின்னா சாப்பாட்டு அரிசி கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியில் எல்லாத்தையும் நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு ஒரு தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கும். ஓகேங்களா. ஸோ ரொம்ப வந்துட்டு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது அண்ட் அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப திக்காகவும் வந்து இருக்கக்கூடாது. நம்ம நார்மல் தோசை ஊற்றும் போது அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து இதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க.
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை புளிக்க வைக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இதில் வேறு எந்த நாள் சோடா மாவோ அந்த மாதிரி எந்த விஷயங்களும் வந்துட்டு நீங்கள் சேர்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நார்மலாக நம்ம தோசை ஊற்றுற மாதிரி தோசை கல்லை வந்துட்டு நல்லா ஹீட் ஆகிட்டோன்னா நீங்கள் வந்துட்டு தோசை மாதிரி வந்துட்டு அழகாக வந்து மெலிசாக கூட வந்து இதில் தாராளமாக வந்து உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ நல்லா தோசை ஊற்றிட்டு இதில் நெய்யோ இல்லை எண்ணெயோ நீங்கள் எது விருப்பப்படுறீங்களோ அது வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க சரியாக காலையில் கண்டிப்பாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சின்ன தோசை ஒரு தோசை அவங்க சாப்பிட்டா கூட வந்துட்டு ஓகே, இன்றைக்கி நம்ம குழந்தை வந்துட்டு ஏதோ வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் வந்துட்டு ஒரு திருப்தியாக இருக்கும், குழந்தைக்கு ஏதோ ஹெல்த்தியாக கொடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு. இதில் கருப்பு மூக்கடலை அப்படின்றது கிடையாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்துட்டு ராகி பச்சை பயிர் வச்சு செய்யலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்துட்டு ராகியும் பச்சை பயிரும் வச்சு சிம்பிளான மெத்தடில் தோசை எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க லிங்க் வந்துட்டு நான் கீ மேலே காட்டில் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஸோ அந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதுக்கு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு தக்காளி சட்னியே வந்துட்டு உங்களுக்கு போதும். ஓகேங்களா? ஸோ ஸ்பெஷலாக வந்துட்டு அது இதுன்னெலாம் கிடையாது, தக்காளி சட்னி வந்துட்டு சூப்பராக இருக்கும் இதுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்துட்டு வெறும் ரைஸ் உளுந்து நம்ம யூஸ் பண்ணி அரைக்கிற மாவோட இந்த மாதிரி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு தானியங்கள், முக்கியமாக இந்த சுண்டல்லாம் அதிகம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு நம்ம தோசையாக வந்து செஞ்சு கொடுக்குறனால அந்த தானியமும் சேரும், குழந்தையோட ஆரோக்கியத்துக்கும் நல்லது, அவங்க வெயிட்டும் வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது போல் வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.